Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு மறவர் நாடு தூவல் சூரத் தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு தூவல் சூரத் தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மாகாலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு பயமரியா பங்காளி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
வல்லவன் துணையோடு வல்லவர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையருக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடாட கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி காளையா காளையர்களா
சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பயமறியா பங்காளிகள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே விரைந்து கொண்டு வாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் மயிலூரணி பாலமுருகன் சாத்தான் காளி கோவில் காளை கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தம்பா மணி நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்கனே.